தற்போதைய அண்மை செய்தியாக விவசாயி உயிரிழப்புக்கு கண்டனம் தெரிவித்து பாட்டியாலா தொகுதி பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுர் வீட்டை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். 2 நாட்களுக்கு முன்பு பிரச்சாரத்தின் போது பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுரை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்திய போது தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. 2 நாட்களுக்கு முன் பாஜகவினர் நடத்திய தாக்குதலில் விவசாயி ஒருவர் படுகாயமடைந்த நிலையில் சிகிச்சை பலனின்றி இன்று உயிரிழந்தார். இந்நிலையில் விவசாயி உயிரிழப்புக்கு கண்டனம் தெரிவித்து பாட்டியாலா தொகுதி பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுர் வீட்டை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தி வருகிறார்கள். அது குறித்த அண்மை செய்தியை தற்போது பார்த்துக் கொண்டு வருகிறோம். இது பற்றிய விரிவான தகவல்களை தருவதற்காக நமது டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால்முருகன் நம்மிடையே இணைந்திருக்கிறார். வணக்கம் பால்முருகன், கூடுதல் விவரங்களை சொல்லுங்க.
அதாவது பாட்டியாவில் உள்ள பாஜகவினுடைய வேட்பாளர் பிரணீத் கவுருடைய வீட்டை விவசாயிகள் முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தியிருக்கிறார்கள். அதாவது பாஜக வேட்பாளர்கள் பிரச்சாரம் செய்வதற்கு எதிராக கடந்த பல நாட்களாகவே விவசாயிகள் தொடர்ந்து போராட்டம் நடத்தி வருகிறார்கள். 2 நாட்களுக்கு இதே போன்று போராட்டம் நடத்திய போது பிரணீத் கவுருடைய பிரச்சாரத்திற்கு இடையே அவரை முற்றுகையிட்டு போராட்டம் நடத்தினர். அப்போது பாஜகவினருக்கும் விவசாயிகளுக்கும் இடையே தள்ளுமுள்ளு ஏற்பட்டு மோதல் சூழல் உருவானது. அப்போது ஒருவர் மயங்கி விழுந்து காயமடைந்தார். அவர் 2 நாட்களுக்கு பிறகு உயிரிழந்திருக்கிறார். அவருடைய உயிரிழப்புக்கு சம்பந்தப்பட்டவர்கள் மீது கொலை வழக்கு பதிவு செய்து கைது செய்ய வேண்டும் என்று தொடர்ந்து விவசாயிகள் வலியுறுத்தி வருகிறார்கள். ஆனால் போலீசார் உரிய நடவடிக்கை எடுக்கவில்லை என்று கூறப்படுகிறது. 304 குற்ற வழக்கு மட்டும் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த விவகாரத்தில் தற்போது வேட்பாளனுடைய, அதாவது பாஜக வேட்பாளர் பிரணீத் கவுருடைய வீட்டை முற்றுகையிட்டு விவசாயிகள் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். இதே போன்று பல இடங்களிலும் இன்று விவசாயிகள் இந்த விவசாயினுடைய உயிரிழப்பிற்கு கண்டனம் தெரிவிக்கும் வகையில் போராட்டம் நடத்தி இருக்கிறார்கள். நேற்று 2 நாட்களுக்கு முன்பாக நடைபெற்ற அந்த போராட்டத்தின் போது சுரீந்தர் பால் என்கிற விவசாயி உயிரிழந்தார். இவருடைய மரணத்திற்கு காரணமான பாஜகவினர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும், சம்பந்தப்பட்டவர்களை கைது செய்ய வேண்டும் என்று வலியுறுத்திதான் விவசாயிகள் இன்று பல இடங்களில் போராட்டம் நடத்தியதோடு தற்போது பிரணீத் கவுர் வேட்பாளனுடைய வீட்டையும் முற்றுகையிட்டிருக்கிறார்கள். முரசொலி.
உங்களுடைய அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்முருகன்.